பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றியும் அதற்காக அவன் எதனை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை பற்றியும் சிந்திப்பது மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் கூட. காரணம், இந்த உலகத்தை அல்லாஹு தாலா அழிவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்துடைய செயற்பாடுகளும் நடத்தைகளும் மறுமை நாளுடைய அவசியத்தை உணர்த்தி நிற்கின்றது. உலகில் ஒரு மனிதன் மற்றவர்களெல்லாம் இன்பமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இவன் மாத்திரம் கஷ்டப்பட்டு அமல் செய்து இன்பங்களையெல்லாம் துறந்து அவனுடைய அல்லாஹுவை பயந்து மறுமைக்காக அமல் செய்து மிக பொறுமையுடன் சாலிஹான அமல்களிலே ஈடுபடும் பொழுது இந்த உலகத்திலே அவனுக்கு அந்த கஷ்டத்துக்குரிய இன்பத்தை அவனால் பெற முடியாது. அவனை திருப்தி அடை செய்வதற்காக இன்னும் ஒரு முடிவை அற்ற இன்பம் நிறைந்த ஒரு உலகம் அவனுக்கு தேவை. இன்னும் ஒரு கோணத்தில் பார்த்தால் இன்னும் சிலர் எத்தனையோ பாவங்கள் செய்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய பாவத்துக்கு இந்த உலகத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு மரண தண்டனை அல்லது சில வருடங்களுடைய சிறை தண்டனை அல்லது மக்கள் வழங்கக்கூடிய சிறிய சிறிய தண்டனைகள் அந்த பாவத்துக்கு பொருத்தமான தண்டனையாக்க முடியாது. எனவே மறு உலக வாழ்விலே அல்லாஹு தாலா அவனுக்கு உரிய முறையிலே மரணமே இல்லாத அந்த மறுமை வாழ்விலே அவனுக்கு தொடரான தண்டனையை அவனுக்கு கொடுக்க வேண்டும். எனவே மறுமையுடைய அவசியப்பாடு இந்த இடத்தில் உணரப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அல்லாஹுக்கு சுபஹானுஹு வ தஆலா மனிதர்களை பார்த்து தெளிவாக மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஐதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா. இது திருமண மண்டபங்களில் இந்த திருமண வசனம் ஞாபகப்படுத்தப்படுவது மிக குறைவு.
காலத்தில் சில சந்தர்ப்பங்களில் மனிதன் மண்ணறையை அல்லது மையவாடிகளை நோக்கி செல்லும் பொழுது இந்த ஆயத்து சில கட்டங்களில் ஞாபகப்படுத்தப்படுவதுண்டு. மண்ணிலிருந்துதான் உங்களை நாம் படைத்தோம், அந்த மண்ணை நோக்கியே உங்களை மீட்டுவோம், அந்த மண்ணிலிருந்தே உங்களை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவோம் என்ற திருமறை வசனத்தை நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போமாக. வீட்டு தோட்டத்தில் நிற்கக்கூடிய ஒரு மரம் சில காலம் நின்று அழகாக காட்சியளித்து பின்பு அது செத்துவிடும். நாங்கள் வளர்க்கக்கூடிய ஆடுகளும் மாடுகளும் சில குறிப்பிட்ட காலத்துடன் அதனுடைய காலம் முடிந்துவிடும். நாங்கள் கண்ணால் காணக்கூடிய வீடுகளும் பெரும்பெரும் மாளிகைகளும் சில காலங்களுடன் அப்படியே அவைகள் உரிய அதனுடைய அழிவை நோக்கி சென்றுவிடும். பாவிக்கக்கூடிய வாகனங்களும் உலகத்திலே நாங்கள் காணக்கூடிய இன்பமான எத்தனையோ பொருட்கள், ஆடைகள் முதல் பல அலங்காரத்துக்குரிய வஸ்துக்கள் அனைத்துமே அழிவை நோக்கி சென்றுவிடும். ஆனால் மனிதனை இல்லாமலாக்க முடியாது. ஒரு மனிதனுடைய உடல் மண்ணறையில் வைத்ததன் பிற்பாடு அப்படியே அழிந்து போகலாம். அவனுடைய மிக மெருதுவா மிருதுவான மெல்லிய முள்ளுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெறிக்க ஆரம்பிக்கலாம். பின்பு அவனுடைய கனமான முள்ளுகள் முள்ளந்தண்டு அவனுடைய மண்டையோடு இவ்வாறு முக்கியமான சில முள்ளுகள் கால ஓட்டத்தில் நீண்ட காலத்தின் பிற்பாடு உக்கி போகலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய இடுப்பு பகுதியில் உள்ள ஒரு கடுகுமணியை போன்ற ஒரு மணி இருக்கிறது. அந்த மணி இல்லாமல் போகாது. உஜுபு தனப் என்பார்கள். அதிலிருந்துதான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனையும் மீண்டும் அவனை உயிர் கொடுத்து எழுப்புவான். ஒரு மனிதனுடைய சதைகளை புழுக்கள் சாப்பிடலாம், மண் சாப்பிடலாம் அவனுடைய முள்ளுகளை. ஆனால் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நபியுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலைகள் ஏறி பறவைகளுடைய மாமிசங்களை கலந்து வைத்த நேரத்தில் அந்த பறவைகளை ஒவ்வொன்றாக அவர்கள் அழைத்த நேரத்திலே அந்த பறவைகளுடைய மாமிசங்களும் முள்ளுகளும் இறகுகளும் அதனுடைய கால்களும் சொண்டுகளும் ஏனைய பாகங்களும் ஆகாயத்திலே பறந்து வந்த காட்சியை இந்த உலகம் காணவில்லை. மிக அற்புதமான முறையிலே அந்த பறவைகளுடைய உதிரிப்பாகங்கள் பறந்து வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கரத்திலே முழு பறவை வடிவம் பெற்று பறந்து சென்ற அற்புதமான காட்சி கட்டுக்கதை அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை அவன் மரணித்ததன் பிற்பாடு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவதற்கு சக்தி உள்ளவன் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரம் காட்டிய ஈமானுடைய பாடம் பாடம் அல்ல. இவ்வையகம் அழியும் வரைக்கும் உருவாகக்கூடிய மனித கோடிகளுக்கு அல்லாஹு தாலா மனிதனை மீண்டும் உயிர் உயிர் கொடுத்து எழுப்புவதற்கு சக்தி உள்ளவன் என்பதை உணர்த்துவதற்காக சொல்லி தந்த பாடம். ஒரு மனிதன் சமுத்திரத்திலே காணாமல் போய் மீன்கள் சாப்பிடலாம், அல்லது ஆகாயத்திலே அவன் வெடித்து சிதறி அவனுடைய உடம்பு இருந்த இடமும் இல்லாமல் போகலாம், அல்ல அல்லது மாற்று மதத்தவர்கள் செய்வதை போன்ற ஒரு மனிதனுடைய உடலை சுட்டு சாம்பலாக்கி அவர்கள் ஆற்றிலோ அல்லது சமுத்திரங்களிலோ அவர்கள் கலந்து விடலாம், அல்லது காற்றில் பறக்க விடலாம். அல்லாஹ் விசாரணைக்காக அந்த மனிதனை எழுப்புவதிலிருந்து இந்த நிகழ்வுகள் எல்லாம் தடுக்கவே முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை மரணத்தின் பிற்பாடு உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து எழுப்புதல், அவனை விசாரணைக்காக நிறுத்துதல், நரகம் சொர்க்கத்தை வைத்திருத்தல், இந்த விடயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறான். இந்த மந்திரத்தை விளங்கப்படுத்துவதற்காகத்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய பதிமூன்று வருட காலத்திலே அந்த மக்கள் மத்தியிலே கஷ்டப்பட்டார்கள். மன்னரை வாழ்க்கையை உணர்த்துவது, மரணத்தின் பின்னால் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவது, நாளை மறுமையிலே மனிதன் விசாரணைக்காக எழுப்பப்படுவது, மறுமை நாளுடைய காட்சிகள், நரகம் சுவர்க்கம், இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு சொன்ன பொழுதெல்லாம் அது அவர்களுக்கு வெறும் சூனியமாக, கட்டுக்கதையாக, ஏதோ ஒரு புதிய நடக்க முடியாத ஒரு கதைகளை கொண்டு வந்ததாகத்தான் இருந்தது. இதன் காரணமாகத்தான் அவர்களுக்கு நீண்ட காலம் எடுத்தது அந்த விடயத்தை விளங்கப்படுத்துவதற்காக. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய சின்ன மறுமை நாள் உண்டாகிவிட்டது. கியாமத்துடைய நாள் உண்டாகி விசாரணைக்காக ஒரு மனிதன் போக வேண்டிய அவசியம் கிடையாது. உலகத்தில் ஒரு மனிதன் மரணித்து மண்ணறையில் நாங்கள் கொண்டு வைத்தால் கொண்டு போய் வைத்தால் அவனுடைய மறுமை நாள் ஆரம்பமாகிவிட்டது. மறுமை நாள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முற்பாடு அவன் மறுமை நாளுடைய அந்த விடயங்களை அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். சின்ன மறுமை நாள் உண்டாகிவிட்டது என்பதுதான் ஹதீஸ்லிருந்து நாங்கள் விளங்கக்கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது.
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய மரணம், மன்னரை வாழ்க்கை, நாளை மறுமை பற்றிய சிந்தனையை ஒவ்வொரு நாளும் அவனுடைய மனதுக்கு எடுத்து பார்க்க வேண்டும். அப்படி அவன் செய்யும் பொழுதுதான் அவனுடைய ஆகிரத்துக்குரிய ஆசை அவனுக்கு உருவாகும். அல்லாஹ் ஏன் இடை இடையே மனிதர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தினான்? அப்படி ஏன் ஏற்படுத்தினான்? அதனுடைய தத்துவம் என்ன? உலகத்தில் மரணத்தையே அல்லாஹு தாலா ஏற்படுத்தாமல் கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான கோடி மக்களை உலகத்தில் ஒரே அடியாக உருவாக்கி அதற்குரிய அமைப்பில் இந்த பிரபஞ்ச வசதிகளை ஏற்படுத்தி ஒரே அடியாக இந்த உலகத்தை அவன் அழிக்க முடியுமே? ஏன் அப்படி செய்யவில்லை? நாங்கள் திடீரென ஒரு மரண அறிவித்தலை கேள்விப்படுகிறோம். ஒரு ஊர் அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கும், திடீரென ஒரு மனிதன் மௌத்தாகுவான், இரண்டு பேர் மௌத்தாகுவார்கள், மூன்று பேர், இப்படி சில அசம்பாவிதங்களால் நூற்றுக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் மரணிப்பார்கள். இது அல்லாஹு தாலா ஒரு மனிதன் மறுமையுடைய ஞாபகத்தை அவனுக்கு ஏற்படுத்துவதற்காக அப்படி ஏற்படுத்தி இருக்கிறான். ஜும்மாவுடைய நாளிலே மாத்திரமல்ல, ஐங்கால தொழுகைகளிலே வீடுகளில் இரவு நேரத்தில் செத்து போயிருந்த மனித சமுதாயம் ஹையால சலா ஹையாலல் பலா, நீங்கள் தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்ற அழைப்பு அந்த பகுதிகளில் அந்த முஅஸ்ஸின்கள் ஊடாக சொல்லப்படக்கூடிய அந்த சத்தம் ஒவ்வொரு ஊரிலும் மரங்களிலும் மலைகளிலும் வீடுகளிலும் அலைமோதுவதையும் அதை பறவைகளும் மிருகங்களும் செவியேற்பதையும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அல்லாஹ்வுடைய பயமுள்ளவர்கள் அந்த சப்தத்தை கேட்டு மரணித்து போய் படுத்து கிடந்தவர்கள் அவர்கள் அந்த தூக்கத்திலிருந்து எழும்பி பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய காட்சி சுபஹுடைய நேரத்தில் மாத்திரமல்ல, லுஹருடைய அசருடைய மகரிபுடைய இஷாவுடைய நேரங்களில் நாளாந்த மக்கள் ஆங்காங்கே சிதறி போய் கிடந்தவர்கள் பள்ளிவாசலுக்கு ஒன்று கூடுவது கியாமத்து நாளை ஞாபகப்படுத்துகிறது. வெள்ளிக்கிழமைகளில் ஆங்காங்கே கடைகளிலும் வீடுகளிலும் பாடசாலைகளிலும் பல இடங்களிலும் சிதறி போய் கிடந்த மக்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்துக்காக யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், விசுவாசிகளே, வெள்ளிக்கிழமையில் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு விடுக்கப்பட்டால் அவனுடைய ஞாபகத்துக்கு நீங்கள் விரைந்து வாருங்கள், அங்கு தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த கருத்தை மக்கள் அடியொட்டி கூட்டம் கூட்டமாக வந்து பள்ளிவாசலுக்குள் கதைத்துக் கொண்டிருக்காமல் அமைதியாக இதா குல்த லிசாஹிபுக யௌமல் ஜும்ஆத்தி அன்சித் வல் இமாம் யக்துப் ஃபகத் லகௌத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடைய வாய்களுக்கு எப்படி ஜும்மாவுடைய நாளில் பூட்டு போட்டார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
பக்கத்தில் உள்ளவனுக்கு நீ பேசாம பேசாமல் இரு என்று சொன்னால் கூட ஜும்மா வீணாகிவிட்டது என்று சொன்னார்கள். எத்தனையோ மாநாடுகளையும் கூட்டங்களையும் உலகத்தில் பார்க்கிறோம். ஆனால் ஜும்மாவுடைய தினத்தில் முஸ்லிம் சமுதாயம் பள்ளிவாசலுக்குள் வந்து அவர்கள் அமைதியாக இருக்கக்கூடிய காட்சி அல்லாஹு தாலா ஏற்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு விடயம். யாரும் பேச மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள், பொறுமையாக இருப்பார்கள். இது கியாமத்தை ஞாபகப்படுத்தவில்லையா? மறுமையுடைய நாளையிலே யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பன் லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மானு வகால ஸவாபா. நாளை மறுமையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏனைய வானவர்களும் அணி அணியாக நிற்பார்கள், யாரும் பேச மாட்டார்கள், அல்லாஹு தாலா அனுமதி கொடுத்தவர்களை தவிர. இது அந்த திருமறை வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்து. வானவர்கள் மாத்திரமல்ல, மனித கோடிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அனைத்து நபிமார்களும் அவுலியாக்களும் எத்தனையோ அல்லாஹ்வுடைய நேசர்களும் யாரும் பேச முடியாத அமைதியாக நிற்பார்கள். ஜும்மாவுடைய நாளில் மக்கள் தொழுகைக்கு வந்த அமைதியாக குத்துபாவை கேட்பதும் தொழுகையில் சப் சப்பாக நிற்பதும் மறுமையை ஞாபகப்படுத்தவில்லையா? வருடத்தில் இரண்டு பெருநாட்களுக்கு நாங்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறோம். அந்த தொழுகைக்குரிய இடத்திலே ஆண்கள் பெண்களுமாக ஒன்று சேர்கிறோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்தில் நிற்கக்கூடிய காட்சி கியாமத்தை ஞாபகப்படுத்தவில்லையா? மனித சமுதாயத்துடைய சர்வதேச மாநாடு, முஸ்லிம்களுடைய சர்வதேச மாநாடு இந்த பூகோள உருண்டையின் மத்திய பகுதியில் உள்ள மக்கமா நகரத்தின் அந்த அரபாவுடைய மைதானத்திலும் அந்த மக்கமா நகரத்துடைய அந்த ஹரம் ஷரீஃபிலும் ஏனைய இடங்களிலும் வெள்ளை ஆடை அணிந்தவர்களாக ஆண்களும் பெண்களும் அவர்கள் அந்த இடத்திலே ஒற்றுமையுடன் நடமாடக்கூடிய காட்சி கியாமத்தை ஞாபகப்படுத்தவில்லையா? மறுமை நாளை ஞாபகப்படுத்தவில்லையா? இரவு நேரத்தில் மக்கள் தூங்குகிறார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா, யா அல்லாஹ் உனது பெயரை கொண்டே நான் தூங்குகிறேன், உனது பெயரை கொண்டே உயிர் பற்றி எழும்புகிறேன் என்று சொல்லி நாங்கள் தூங்குகிறோம். அந்த நேரத்திலே பகல் நேரத்தில் ஓடி ஆடி திரிந்தவர்கள் கடைகளுக்கும் வீடுகளுக்கும் பாடசாலைகளுக்கும் வைத்தியசாலைகளுக்கும் அரச அலுவலகங்களுக்கும் ஏனைய இடங்களுக்கும் அங்குமெங்கும் உலாவித்திருந்தவர்கள் எங்கு போனார்கள்? எல்லோரும் வீடுகளிலே செத்து போனார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து, யா அல்லாஹ் உனது பெயரை கொண்டு நான் மரணிக்கிறேன் என்று தான் நாங்கள் சொல்கிறோம். தூக்கம் என்பது மரணத்துடைய சகோதரன். நாங்கள் அங்கு மரணித்து விடுகிறோம். பன்னிரண்டு மணி, ஒரு மணி, இரண்டு மணிக்கெல்லாம் நீங்கள் உங்களை நீங்கள் பார்த்தால் ஆச்சரியமடைவீர்கள். நீயா அவன், அவனா நீ என்று ஆச்சரியமடையக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மண்ணறையை நீங்கள் போய் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தரமாட்டான்.
வேறு சில மக்கள் போய் பார்ப்பார்கள். பார்த்தாலும் முள்ளுக்கூட்டை தான் பார்ப்பார்கள். உண்மையான கபருடைய யதார்த்தமான நிலையை பார்க்கக்கூடிய சக்தியை இந்த உலகத்துடைய கண்களுக்கு அல்லாஹ் வைக்கவில்லை. தண்ணீருக்குள் கண்ணாடி போடாமல் நீங்கள் குழியோடி விழித்து பார்த்தால் அங்கு தெரியக்கூடிய மீன்களையும் அந்த ஆழ்கடல் உலகத்தையும் உங்களால் பார்க்க முடியாது. அதற்கென்று வேறு கண்ணாடி தேவை. மையவாடிக்குள் நீங்கள் பழைய கபர்களை பார்த்தால் அங்கு உக்கி போன முள்ளுகளைத்தான் நீங்கள் காண்பீர்கள். இந்த உலகத்துடைய கண்ணால் அந்த ஆலமுல் பர்சகுடைய மறு உலக வாழ்க்கையுடைய காட்சிகளை பார்க்க முடியாது. ஆனால் மோமின்களை பொறுத்தவரையில் யுமினூன பில் கைப், மோமின்கள் மறைமுகமானவற்றை நம்புவார்கள். மறைமுகமானதை நம்பியதற்காகத்தான் அல்லாஹு தாலா ரபுல் ஆலமீன் இவ்வளவு பெரிய கூலியை எங்களுக்கு வைத்திருக்கிறான். அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு இந்த இடத்தில் வந்து நாங்கள் இருப்பது மறுமையுடைய கூலியை எதிர்பார்த்ததன் காரணமாகத்தான். சகோதரர்களே, பிறந்தது முதல் தொழுகை கடமையான முதல் ஒரு மனிதன் காலமெல்லாம் தொழுகிறான் என்றால், ரமலானுடைய பகல் காலத்தில் அவன் பசியுடன் இருந்து நோன்பு பிடிக்கிறான் என்றால், விருப்பத்துக்குரிய பணத்திலிருந்து ஜக்காத்தை நிறைவேற்றுகிறான் என்றால், விருப்பத்துக்குரிய பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் அந்த உடல் ஆரோக்கியத்துடன் அந்த பாலைவன பிரதேசத்துக்கு அந்த அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக உம்ராவை நிறைவேற்றுவதற்காக செல்கிறான் என்றால், வியாபாரத்திலே மோசடிகள் செய்யாமல் அந்த தொழிலில் ஈடுபடுகிறான் என்றால், குடும்ப வாழ்க்கையிலே அவன் கஷ்டப்பட்ட பட்டு உழைத்த பணத்தை அந்த மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் செலவழிக்கிறான் என்றால், அவன் இவ்வாறு அவன் மற்ற மக்களுடன் அவன் சில தியாகங்கள் செய்து உயர்ந்த பண்பாடுகளுடன் நடக்கிறான் என்றால், அல்லாஹ்வுடைய தீனை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்காக ஒரு மனிதன் காலமெல்லாம் கஷ்டப்படுகிறான் என்றால், இவைகள் அனைத்துமே அல்லாஹ்வை பயந்ததன் காரணமாக. சில நாட்களின் பிற்பாடு நாங்கள் மரணிப்போம், மண்ணறையில் நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்ற அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் மக்கள் அப்படி செய்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் மறுமை நாளை கண் முன்னால் பார்ப்பதை போன்று பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் அல் குர்ஆனிலே சூரத்து தக்வீரையும் சூரத்துல் இன்ஷிகாக்கையும் சூரத்துல் இன்ஃபிதாரையும் ஓதி பார்க்கட்டும் என்று சொன்னார்கள். அப்படி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தக்வீரில் என்ன சொல்லி இருக்கிறான் என்பதை கவனித்து பாருங்கள். இதை ஷம்சு குவிரத், சூரியன் சுருட்டப்பட்டு விடும் பொழுது, வைதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும் பொழுது, வைதல் ஜிபாலு சுயிரத், மலைகள் நகர்த்தப்படும் பொழுது, வைதல் ஐஷாரு உத்திலத், பத்து மாத அந்த கர்ப்பமுற்ற பெண்ணொட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும் பொழுது, வைதல் உஹூஷு ஹுஷிரத், மிருகங்கள் எல்லாம், காட்டு மிருகங்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படும் பொழுது, வைதல் பிஹார் சுஜ்ஜிரத், கடல்கள் எல்லாம் தீமூட்டப்படும் பொழுது, வைதல் அன்னுஃபூசு ஜுவிஜத், ஆத்மாக்கள் ஒன்று சேர்க்கப்படும் பொழுது, வைதல் மஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத், ஜாஹிலிய காலத்திலே உயிருடன் குழி தோண்டி புதைக்கப்பட்ட பெண் குழந்தை எந்த பாவத்துக்காக அது புதைக்கப்பட்டது என்று வினவப்படும் பொழுது, வைத சுஹ்பு நுஷிரத், செயலேடுகள் விரிக்கப்படும் பொழுது, வைத சமாவு குஷிதத், வானம் திரை நீக்கப்பட்டு விடப்படும் பொழுது, வைத ஜஹீமு சுஐரத், நரகம் தீமூட்டப்படும் பொழுது, வைத ஜன்னத்து உஸ்லிஃபத், சுவர்க்கம் அலங்கரிக்கப்படும் பொழுது, அலிமத் நஃப்சும்மா அஹ்லரத், ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த கியாமத்துடைய நாளையிலே இந்த காட்சிகள் எல்லாம் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும் பொழுது ஒவ்வொரு ஆத்மாவும் எதனை கொண்டு வந்தார்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள். நன்மையை செய்தார்களா பாவத்தை செய்தார்களா என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று இந்த சூரத்து தக்வீருடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். மீண்டும் சூரத்து இன்ஃபிதாரிலே என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை பாருங்கள். சூரத்து தக்வீர் என்றால் சுருட்டி விடுதல், சூரத்துல் இன்ஃபிதார் என்றால் வெடித்து வெடித்து சிதறுதல். இந்த சூறாவிலே அல்லாஹ் மறுமை நாளை பற்றி இப்படி சொல்கிறான். கண் முன்னால் நிற்பதை போன்று உங்களுக்கு மறுமை நாள் முன்னால் வந்து நிற்கும் இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது, இத சமாவுல் பதரத், வானம் வெடித்து சிதறும் பொழுது, வைதல் கவாக்கிபொன் தசரத், நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விடும் விழும் பொழுது, வைதல் பெஹார் புஜிரத், சமுத்திரங்கள் எல்லாம் வெடிக்க செய்யப்படும் பொழுது, வைதல் குபூர் போசிரத், மண்ணறைகள் எல்லாம் தலைகீழாக புரட்டப்பட்டு அந்த மையத்துகள் எல்லாம் கொட்டப்படும் பொழுது, அலிமத் நப்சும்மா கத்தமத் வாக்கரத், ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதனை முற்படுத்தியது எதனை பிற்படுத்தியது என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளும். என்ன அமல் செய்தார்கள் என்பதை விளங்கிக் கொள்வார்கள் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் இன்ஃபிதாருடைய ஆரம்ப வசனங்களில் சொல்லியிருக்கிறான். மீண்டும் சூரத்துல் இன்ஷிகாக்குடைய வசனங்களை நீங்கள் பாருங்கள். அல் இன்ஷிகாக் என்றால் பிளந்து விடுதல் என்பது அர்த்தமாகும். இதை சமாவும் ஷக்கத், வானம் பிளந்து விடும் பொழுது, வாதினத் லிரப்பிஹா வஹுக்கத், அவ்வாறு பிளந்து விடும்படியாக அல்லாஹு தஆலா கட்டளையிடும் பொழுது அது செவிசாய்த்து விட்டது. அந்த வானம் அப்படி செவிசாய்ப்பது அதற்கு கடமையாகும். வைதல் அர்து முத்தத், பூமி நீளமாக விரிக்கப்படும் பொழுது, வால்கத் மா ஃபீஹா வ தகல்லத், பூமி அதில் உள்ள அனைத்தையும் வெளியே வீசும் பொழுது, தங்கம், வெள்ளி, முத்து, மாணிக்கம், வைடூரியம், மரகதம், மிக பெருமதியான சொத்துக்களை எல்லாம் பூமி வீசி எறிந்துவிடும்.
வாதினத் லிரப்பிஹா வஹுக்கத், அந்த பூமியை தனது இரட்சகனுக்காக கட்டுப்பட்டு விட்டு அவ்வாறு செய்யப்படுவதும் செய்வதும் அவ்வாறு அது செய்வது அந்த பூமிக்கு கட்டாயமாகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி, யா அய்யுஹல் இன்சானு மா இன்னக காதிஹுன், யா அய்யுஹல் இன்சான் மனிதனே, இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கதஹன் ஃபமுலாகி, நீ உலகத்திலே உமது இரட்சகனை நோக்கி நீ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு நன்மையோ பாவத்தையோ செய்து கஷ்டப்பட்டு செய்கிறாய். ஃபமுலாகி, நீ அவனை சந்திப்பாய். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, யாருடைய செயலடு வலது கையிலே கொடுக்கப்படுமோ, ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாப யசீரா, அவன் இலேசான முறையிலே அவன் விசாரிக்கப்படுவான். வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, அவனுடைய குடும்பத்தாரிடத்திலே சந்தோஷமாக திரும்பிச் செல்வான். வ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு வரா லஹ்ரிஹி, யாருடைய செயலேடு அவனுடைய முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுமோ, ஃபஸௌஃப யதுஉ சுபூரன் வயஸ்லா சஐரா, அவன் அழிவை நாசத்தை தான் அழைப்பான், அவன் கொழுந்து விட்டறியக்கூடிய நரகத்தில் நுழைவான். இன்னஹு கான ஃபி அஹ்லிஹி மஸ்ரூரா, உலகத்திலே அவன் பாவம் செய்து கொண்டு தனது குடும்பத்தாரிடத்தில் சந்தோஷமாக இருந்தவன். இன்னஹு தன்ன அல்லை யஹூர், அவன் திரும்பி செல்ல மாட்டான், அல்லாஹ்விடத்திலே செல்ல மாட்டான் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். பல் இன்ன ரப்பஹு கான பிஹி பஸீரா, என்றாலும் அவனுடைய இரட்சகன் அவனை பார்த்து கொண்டிருந்தான். ஃபலா உக்ஸிமு பிஷ்ஷஃபக், செவ்வானத்தின் மீது சத்தியமாக, வல்லைலி வல்லைலி வமா வசக், இரவின் மீது சத்தியமாக, அது அணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்கள் மீது சத்தியமாக, வல் கமரி யத்தசக், சந்திரன் பூரணமாகி விடும்போது சந்திரன் மீது சத்தியமாக, லதர்க புன்ன தபக்கன் அன் தபக், மனிதர்களே நீங்கள் கட்டம் கட்டமாக நீங்கள் ஏறி செல்வீர்கள், மாறி செல்வீர்கள். வமாலஹும் லா யுமினூன், அவர்கள் விசுவாசம் கொள்ளாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? வைதா குரியா அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன், அல் குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் பணிவின் காரணமாக சுஜூது செய்ய மாட்டார்கள். பலில் லதீன கஃபரு யுகஸிபூன், இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ்வை பொய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், மறுமை நாளை பொய்ப்பிக்கிறார்கள். வல்லாஹு அலமு பிமா யூஊன், அவர்கள் மறைத்து வச்சிருப்பவைகளை அல்லாஹ் நன்கறிந்தவன். ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு நன்மாராயமாக சொல்வீராக. இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், விசுவாசம் கொண்டு நல்லவைகளை செய்தார்களே அவர்களுக்கு நிலையான கூலி உண்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து அல் இன்ஷிகாக்கிலே இறுதி வரைக்குமாக சொல்லியிருக்கிறான்.
உண்மையான ஒரு இறை விசுவாசிக்கு இந்த விடயங்கள் போதும். அல் குர்ஆனை தவிர மேலதிகமாக நாங்கள் சொல்லுவதற்கு அல் குர்ஆன் மிக சக்தி மிக்க வசனங்களாக இருக்கின்றன. மறுமை நாளை பற்றி ஒரு மனிதன் ஞாபகம் செய்வதற்கு இந்த திருமறை வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று, மன் சர்ரஹு ஐ யரா யௌமல் கியாமத்தி ராயல் ஐன் வல்யக்ரா சூரத் தக்வீர் வல் இன்ஃபிதார் வல் இன்ஷிகாக். யார் கியாமத்து நாளை கண்ணால் பார்ப்பதற்கு விரும்புகிறார்களோ இந்த சூறாக்களை ஓதட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே முந்தி சொல்லப்பட்ட அந்த சூறாக்களிலே சூரத்து தக்வீரிலே ஆரம்ப வசனங்கள் மாத்திரம் சொல்லப்பட்டன. சூரத்துல் அல் இன்ஃபிதாரிலே ஆரம்ப வசனங்கள் சொல்லப்பட்டன. சூரத்துல் இன்ஷிகாக் பரிபூர்ணமாக சொல்லப்பட்டது. எனவே நீங்கள் இந்த சூறாக்களை தனிமையிலிருந்து வாசித்து பாருங்கள், கண்ணீர் வடிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கத்தை நோக்கியதாக திரும்பும். மறுமையுடைய வாழ்க்கையை பற்றி ஞாபகப்படுத்துவீர்கள். மன்னரைய வாழ்க்கையை நீங்கள் நினைப்பீர்கள். உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளை மீள்பரிசீலனை செய்வீர்கள். தௌபா செய்து மீள்வீர்கள். புது மனிதர்களாக மீள்வீர்கள். அது உலகத்தில் மிகப்பெரிய பாக்கியமாக உங்களுக்கு அமையும்.